ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுகதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நாம் இந்த பூலோகத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் புனிதமான அவனுடைய காபாவையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து வாழ்கின்ற புனிதமான அந்த ரவுதாவையும் பலமுறை பலமுறை தரிசிக்கும் பாக்கியம் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வாழும் காலங்களில் ஏக இறைவனான அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கும் இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்து மறைந்தார்களோ அப்படிப்பட்ட உன்னத வாழ்க்கை வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாழும் காலங்களில் திடீரென்று ஏற்படக்கூடிய மரணங்கள், ஆபத்துகள், விபத்துகள், மருத்துவமனை கஷ்டங்கள், செலவீனங்கள் அத்தனை விட்டும் நம்மையும் நம்மை பெற்றெடுத்த நம் தாய் தந்தையர்கள், நம் மனை மக்கள், நம் உறவினர்கள், நம் கல்வியை கற்றுத்தந்த ஆசிரியர் பெருமக்கள், நம்மை நேசிப்பவர்கள், நாம் நேசிப்பவர்கள் அத்தனை பேர்களையும் வல்ல ரஹ்மான் பாதுகாத்தருவானாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனித சமூகத்தை படைத்து தன்னுடைய படைப்புகளில் எல்லோரையும் ஒரே நிலையில் அல்லாஹ் படைக்கல. மனித சமூகத்தில் மனிதர்களுக்கு மத்தியிலேயே பாகுபாடுகள், உடல் ரீதியாக, அறிவு ரீதியாக வித்தியாசங்களோடு மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் அப்படித்தான்.
சில இடங்களுக்கு சில இடங்களை விட கூடுதல் மதிப்பு இருக்கிறது. அதை போன்று மனிதனையும் அல்லாஹு தஆலா அப்படித்தான் படைத்திருக்கிறான். ஏன் மனிதன் மாத்திரமா? அல்லாஹுவால் இந்த உலகத்தில் மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் செல்வதற்காக அனுப்பப்பட்ட நபிமார்கள் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்கள் இந்த துனியாவில் அனுப்பப்பட்டார்கள். அந்த நபிமார்களிலும் சிலர்கள் சிலரை விட வித்தியாசமானவர்கள், சிலர்கள் சிலரை விட உயர்ந்தவர்கள், சிலர்கள் சிலரை விட அந்தஸ்தால் உயர்ந்தவர்கள். அல்லாஹ் சூரத்துல் பக்ராவில் மூணாவது ஜுஸ்னுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்லுவான், தில்க ருசுலு ஃபضல்னா பஅலஹும் அலா பஅத். அல்லாஹ் தஆலா ரசூல்மார்களிலிருந்தும் சிலரை சிலரை விட மேன்மைப்படுத்தி இருக்கிறான். எப்படி மேன்மைப்படுத்தி இருக்கிறான்? அதே அல்லாஹ் பேசுவான் குர்ஆன்ல, மின்ஹும் மன் கல்லம அல்லாஹ், அவர்களிலும் சிலர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசியவர்கள். அல்லாஹ்ட்ட பேசுற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. மூசா நபிக்கு கிடைச்சது அல்லாஹ்ட்ட பேசுற பாக்கியம். சிலர்கள் அல்லாஹ் அவர்களது சிலர்கள் சிலரை விட அந்த உயர்ந்த கண்ணியமிக்கவர்கள், சிலரை விட தரஜாவில் உயர்ந்தவர்கள். அந்த அந்தஸ்தை அல்லாஹ் நபிமார்களுக்கும் வைத்திருக்கின்றான். நபிமார்கள்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இந்த ஐந்து நபிமார்களும் மிகவும் முக்கியமானவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான், நபியே நீங்கள் ஃபஸ்பிர், நீங்கள் பொறுமையாக இருங்கள். உங்களுக்கு நிறைய சோதனைகளை தரலாம், நெருக்கடிகள், குறைஷிகள் எதிரிகள் உங்களுக்கு நெருக்கடிய கஷ்டங்களை தரலாம், நீங்க பொறுமையாக இருங்க. எப்படி பொறுமையா இருக்கணும் தெரியுமா? கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல், ரசூல்மார்கள் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்றும் உறுதிமிக்கவர்கள் எப்படி பொறுமையாக இருந்தார்களோ. உலுல் அஸ்முன்னு ஐந்து நபிமார்கள் இருக்கிறார்கள். ஆதம், மூசா, ஈசா, இப்ராஹிம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் வேற எந்த நபிமார்களுக்கும் ஏற்படவில்லை. அப்பேற்பட்ட அந்த நபிமார்கள் தங்களுடைய கஷ்டமான சோதனையான நேரத்தில் எப்படி பொறுமையாக இருந்தார்களோ அது போன்று நீங்களும் பொறுமையாக இருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த உலுல் அஸ்முல் என்கிற நபிமார்களை குறிப்பிட்டு மேன்மைப்படுத்தி காட்டுகின்றார். நபிமார்களிலேயே ஆக சிறந்தவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். யாருக்கும் டவுட் இல்லையே. இந்த உலகத்திலேயே ஆக சிறந்த மனித படைப்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் தஆலா சூரத்துல் பலதிலே முப்பதாவது ஜுஸுடைய சூரத்துல் பலதுடைய முதல் வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், லா உக்ஸிமு பிஹாதல் பலத், இந்த மக்கா நகரத்தின் மீது சத்தியம் செய்கிறேன். அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு பிடித்த ஒரு வஸ்து மீது சத்தியம் செய்வான். ஒரு சத்தியம் செய்யறதா இருந்தா நாம கூட எனக்கு என்ன செய்யறோம்? அப்படி சத்தியம் செய்யறது கூட மார்க்கத்தில் அனுமதி இல்லை. டேய் நீ உண்மையால சொல்ற, என் உம்மா மேல சத்தியமா? ஏன்னா உம்மா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், என்ன எதிர்த்தரப்பு நம்புவான்னு. என் புள்ள மேல சத்தியமா? வியாபாரிகள் நிறைய பேர் என் புள்ள சத்தியமா எனக்கு இவ்வளவுதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவான் அசால்ட்டா. சத்தியம் அல்லாஹ் மட்டும்தான் செய்ய வேண்டும். அல்லாஹ் சத்தியம் செய்வது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு நகரத்தை கொண்டால் சத்தியம் செய்வான். லா உக்ஸிமு பிஹாதல் பலத், புனிதமான இந்த பூமியின் மீது, இந்த ஊரின் மீது, இந்த நாடின் மீது சத்தியமாக மக்கா நகரத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் ஒரு விஷயத்தை சத்தியம் செய்யறான்னா அந்த விஷயத்திற்கு தனி சிறப்பு இருக்குது. ஏன் அல்லாஹ் மக்காவை கொண்டு சத்தியம் செய்தான்? அதுக்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், அந்த மக்கா சிறப்பு பெறுவதற்குண்டான காரணம் என்ன? மக்கா சாதாரணமான பள்ளி அல்ல, மணவாளக்குறிச்சியினுடைய முஹைதீன் மஸ்ஜிதை போன்றல்ல காபாவில் இருக்கிற ஹரம் ஷரீஃப். அங்கே ஒரு ரக்காத்து தொழுவது, அங்கே ஒரே ஒரு நிமிடம் அல்லாஹுக்காக வேண்டி இஅ்திகாஃப் இருப்பது, அந்த பள்ளிவாசலிலே ஒரே ஒரு திக்ர் செய்வது மணவாளக்குறிச்சியில் செய்வதை விட லட்சக்கணக்கான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய பள்ளிவாசல். பள்ளிவாசலுக்கு மத்தியிலே என்ன இருக்குது? ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. என்ன அல்லாஹ் தரக்கூடிய இருந்தானே, ஆனால் காபாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் அந்த சிறப்பை கொடுத்ததை பற்றி சொல்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லுவான், லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத். நான் எதற்கு காபாவை கொண்டு சத்தியம் செய்தேன், எதற்கு மக்கா நகரத்தை கொண்டு நான் சத்தியம் செய்தேன் சொன்னார் நபியே, அன்த ஹில்லும் பிஹாதல் பலத், அந்த ஊரில் தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மக்காவுக்கு சிறப்பு வந்ததை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நான் சத்தியம் செய்றேன், எதுக்கு சத்தியம் செய்றேன்? நீங்க அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க நபியே, எனவே அந்த ஊர் எனக்கு பிடித்தமான ஊர், அந்த நகரம் எனக்கு பிடித்திருக்கிறது. வான் தஹில்லும் பிஹாதல் பலத், அந்த ஊரில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் சுதந்திரமாக. எனவே தான் அந்த மக்கா நகரத்தை பார்த்து நான் சத்தியம் செய்கிறேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்க்க முடியும். ஆக ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இடத்திற்கு மகத்துவம் இருக்கிறது, ஒருவரை விட இன்னொருவருக்கு மகத்துவம் இருக்கிறது. நபிமார்கள் இந்த உலுல் அஸ்மை பற்றி சொல்லும் போது அவர்கள் ரொம்ப பொறுமையாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு பொறுமைனா ஏராளமான உதாரணங்களை சொல்லலாம். அந்த பொறுமைகள் எல்லாம் இன்றைக்கு நம்மிடத்தில் கிடையாது. நமக்கு ஏதாவது ஒரு சோதனை வந்துருச்சுன்னா அல்லாஹ் இப்ப சமீபத்தில் நடக்கக்கூடிய சோதனைகளை எல்லாம் தாங்கக்கூடிய பொறுமையை அந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் கொடுக்க வேண்டும். சமீபத்தில் எத்தனை மரணங்கள், ஒவ்வொரு வாரம் ஜும்மாவுல சிறுவர்கள் குழந்தைகள் மரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான் போல தெரியுது. அல்லாஹ் சமீபத்திலே அபுதாபியில வச்சு பெரிய ஒரு விபத்து, அல்லாஹ் குடும்பத்தோட சென்ற ஒரு குடும்பத்தில் இருந்து நான்கு ஆண் குழந்தைகள், ஆண் மக்கள், பதினாறு, பன்னிரண்டு, ஒன்பது, ஏழு வயதை நிரம்பிய அல்லாஹ் பார்ப்பதற்கு கண்குளிர்ச்சியான பிள்ளைகள். இந்த பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து வைப்பார்கள். அந்த தாயும் தந்தையும் ஒரு பெண் குழந்தை மட்டும் மீதம். இருபத்தி எத்தனையோ ஆண்டுகள் வளர்த்தியவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு தெரியுமா? லீவு நேரத்திலே துபாயில் இருந்து அபுதாபியில போய் ஃப்ரீயா இருந்துட்டு வரலாம்னு நினைச்சிட்டு வந்தவங்க. கூட போன ஆயாவும் வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு ஆயா பெண்மணி மரணம். அந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் பொறுமையை கொடுத்தல்வானாக. அதை சகிக்கக்கூடிய அல்லாஹ் இது போன்ற ஒரு சோதனை உலகத்தில் யாருக்கும் கொடுக்காத ரஹ்மானே. ஏன்னா குழந்தைகளுடைய மரணம் சாதாரண மரணம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களில் இருந்து கூட கண்ணீர் வந்தது. சஹாபாக்கள் கேட்டார்கள், நீங்களுமா அழுவீங்க யா ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொன்னா, எனக்கு உள்ள இல்லையாப்பா, எனக்கு உள்ள இருக்குதப்பா. இப்ராஹிம் ரசூலுல்லாஹ்வுடைய அருமை மகனார் இப்ராஹிம், இப்ராஹிம் மரணிக்கக்கூடிய நேரத்தில், கை குழந்தையா இருக்கக்கூடிய இப்ராஹிம் மரணிக்கக்கூடிய நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து கண்களில் இருந்து ரசூலுல்லாஹ் கண்ணீர் வடித்தார். ரசூலுல்லாஹ் அவங்கள ஒப்பாரி வச்சு தலையில அடிச்சு குடிச்சது உங்களுக்கு அழ அல்ல, அழுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. அழக்கூடிய முறையில் அழகணும்.
அதனால குழந்தைகளுடைய மரணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை ஏற்படுத்தியது. இந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் அழகிய பொறுமையை கொடுத்தல்வானாக. அந்த மரணித்த அந்த பிள்ளைகளுடைய அந்த பிள்ளைகள் மூலமாக அந்த பெற்றோர்கள் நாளை உயர்வான சுவனத்தை அடையக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் கொடுத்தல்வானாக. இது போன்று சிறு வயதினுடைய மரணங்களை விட்டு அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்தல்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு சோதனைகளுக்கும் அந்த சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது நாம் பொறுமையாக இருப்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். நபிமார்கள் பொறுமையோடு இருந்தார்கள். ஒரு நபிமார்கள் உலுல் அஸ்மை குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்வதற்குண்டான காரணம், மற்ற நபிமார்களை விட இவர்கள் சிறந்தவர்கள். எல்லா நபிமார்களை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவர்கள். எல்லா நகரத்தை விட மக்கா நகரம் சிறந்த நகரம். இப்படி ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒரு பரக்கத்து, அந்த இடத்திற்குரியான கண்ணியங்கள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ரா மிஅராஜுக்கு போனாங்க. எங்க? காபால இருந்து பைத்துல் மக்தஸுக்கு பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸுக்கு போய் அல்லாஹ் ஏழு வானங்களை கடந்து அல்லாஹ்வை சந்தித்து வந்த இரவு மிஅராஜினுடைய இரவு. நமக்கு இந்த ரஜப மாதம் தான் நடந்துச்சு. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அற்புத நிகழ்வு உலகத்தில் யாராலும் நிகழ்த்த முடியாது. இன்னைக்கு எவ்வளோ விஞ்ஞானத்துடைய உச்சிக்கு சென்றாச்சு. எங்கெல்லாம் சந்திர மண்டலம் எல்லாத்தையும் போய் அங்க மக்கள் வாழக்கூடிய நிலைகள் எல்லாம் உருவாக்கக்கூடிய விஞ்ஞானம் இந்த மிஅராஜை முழுமையாக ஆய்வு செய்து முடிக்க முடியவில்லை. எப்படி அதை தாண்டி அவர்கள் சென்றார்கள்? ஏழு வானங்களை தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அல்லாஹ்வால் நிகழ்த்தப்பட்டது. எனவே தான் அல்லாஹ் சொல்கிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா. சுப்ஹான் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால் உலகத்தில் மனிதனால் அல்ல, யாராலும் அதை செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். அந்த மிஅராஜுடைய நிகழ்வுல ரசூலுல்லாஹுடைய வாகனம் புராக் வாகனம், அதுதான் ரசூலுல்லாஹ் வாகனம், ஹதீஸ்ல பார்க்க முடியும். இந்த புராக் வாகனத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைத்துக் கொண்டு போகும்போது சில இடங்கள்ல முதல்ல ஒரு இடத்தை ஒரு இடத்தை வந்த உடனே ரசூலுல்லாஹ்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்சில், இறங்குங்க நபியே, ஹாஹுனா ஃபஸல்லி ரக்அத்தை, இந்த இடத்துல ரெண்டு ரக்காத்து தொழுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் தொழுதான். ஏன்னா அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாம ஜிப்ரீல் சொல்ல மாட்டான். ரசூல் ரெண்டு ரக்காத்து தொழுத உடனே இந்த இதை நீங்க எந்த இடத்துல தொழ சொன்னீங்க அப்படின்னு கேட்டபோது ரசூலுல்லாஹ் சொன்னார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இந்த இடம் இது என்ன பூமி தெரியுமா யா ரசூலுல்லாஹ்? ஹாதிஹி தைபா, இதுதான் பரிசுத்தமான மதீனா. நீங்கள் பிற்காலத்தில் ஹிஜ்ரத்திற்கு வருவதற்காக வேண்டி ஒரு புனிதமான பூமி இது. இந்த பூமியை நீங்கள் பிற்காலத்தில் நீங்கள் வந்து வாழக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தை கண்ணியப்படுத்தும் முகமாக உங்களிடத்தில் நான் தொழ சொன்னேன். அப்படி வாகனம் போகுது. போய் கொஞ்ச நேரம் போன உடனே இன்சில் ஹாஹுனா ஃபஸல்லி ரக்அத்தை, இந்த இடத்துல இறங்குங்க, ரெண்டு ரக்காத் தொழுங்க. இது என்ன இடம்? மதியன் என்கிற இடம். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்து மரணித்த பூமி. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்து மரணித்த பூமி. இந்த பூமியில் நீங்கள் ரெண்டு ரக்காத் தொழுங்க. அங்கே இரண்டு ரக்காத்தை தொழுதார்கள். பிரயாணம் தொடர்கிறது. கொஞ்ச நேரம் போன உடனே திரும்பவும் இறங்க சொன்னார்கள். இந்த இடத்தில் இரண்டு ரக்காத்து தொழுங்கள். இரண்டு ரக்காத்தை தொழுதார்கள். தொழுது விட்டு கேட்டார்கள், இது என்ன பூமி? இதுதான் தூர்சீனா பள்ளத்தாக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு உரையாடினார்களே, மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு பேசினார்களே, அந்த பாக்கியம் பெற்ற ஒரு மலை தூர்சீனா மலை. இதிலே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் நபியே. அந்த இடத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். தூர்சீனா மலை என்கிறது சாதாரணமானதல்ல.
தஜ்ஜால்கள் நுழைய முடியாத நாலு பூமி இருக்கு இல்லையா? கியாமத்து நாளையில தஜ்ஜால் நமக்கு எல்லாரும் அத்தஹியாத்துல ஓதுறோமா இல்லையா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினன்னார் ஓதுறது உண்டா இல்லையா? ஸ்பீடா முடிச்சுட்டு போயிருந்தா மசீஹ் ஹமீது மஜீதோட பிடிச்சு அதில் நம்ம என்ன செய்வோம்? மசீஹ் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய சோதனையை விட்டு இறைவா எங்களுக்கு நீ பாதுகாப்பத்தா. அந்த சோதனையை மனிதனால் தாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு சோதனை தஜ்ஜாலுடைய வருகை. அதற்கு முன்னால் அல்லாஹ் நம் ரூஹை எல்லாம் கைப்பற்றி நாம் உயர்ந்த சோதத்தை அடையும் தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தந்தல்வானாக. அப்ப அந்த அந்த தஜ்ஜால் நுழைய முடியாத நான்கு பூமிகள், ஹரம் ஷரீஃப்ல நுழைய நுழைய முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைந்து வாழ்கின்ற புனிதமான மதீனத்து நகரத்திலே நுழைய முடியாது. பைத்துல் மக்தஸ் என்று சொல்லக்கூடிய பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த புனித பள்ளிவாசல் நுழைய முடியாது. நான்காவது இடம் என்ன தெரியுமா? மஸ்ஜிதே தூர் சீனா. தூர் சீனா என்கிற அந்த இடத்திலையும் தஜ்ஜால் நுழைய முடியாது. ஏன்னா அங்க சுத்தி அல்லாஹ் மலக்குகளை பாதுகாப்பு போட்டிருப்பான். மலக்குகளை விட பலசாலி எல்லாம் தஜ்ஜால் கிடையாது. மலக்குகள் தான் எல்லாருக்குமே தண்டனை கொடுக்கிறதுக்கு அல்லாஹ் நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கிறான். மலக்குகள் ஹரமையும் இரண்டு ஹரமையும் பைத்துல் மக்தஸையும் மக்தஸையும் தூர்சீனா மலையும் சுற்றி நிற்பார்கள். தூர்சீனா மலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துறை செய்வதற்குண்டான காரணம் என்ன? தூர்சீனா மலை ஒரு புனிதமான பூமி. அல்லாஹ் சூரத்து தாஹாவை புரட்டி பாருங்கள். மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தூர்சீனா மலைக்கு அருகில வந்தாச்சு. வந்த நேரத்துல அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? நபியா மூசா நபியை பார்த்து, மூசா நபியை பார்த்து அல்லாஹ் முதல்ல சொன்னது, நபியே ஃபஹ்லஅ அலைக், உங்க செருப்பை கலத்தி வைங்க. இன்னைக்கு பள்ளிவாசல் ஏன் செருப்பு போடாம வர்றோம்? பள்ளிவாசல் புனித பூமி, அதுக்கு கண்ணியம் இருக்குது. தூர்சீனா புனிதமான இடம். மூசா நபி தூர்சீனா மலையில இருக்கிறாங்க, செருப்பு போட்டு இருந்தாங்க. அல்லாஹ் சொன்னா ஃபஹ்லஅ அலைக், உங்க செருப்பை கலத்துங்க சொல்லிட்டு அல்லாஹ் ஏன் செருப்பை கலத்த சொன்னா, இன்னக பில் வாதில் முகத்தஸி துவா, நீங்க பரிசுத்தமான ஒரு பள்ளத்தாக்குல நிக்கிறீங்க நபியே, இந்த இடத்திலிருந்து தான் என்னை என்னிடத்தில் நீங்கள் உரையாடக்கூடிய வாக்கியத்தை பெற்றீர்கள் நபியே, அதனால செருப்பு கலத்துங்க. இன்னைக்கும் நீங்க அந்த தூர்சீனா மலையை பிரயாணித்தவர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எழுதி வச்சிருப்பாங்க ஃபஹ்லஅ அலைக் ஃபஇன்னக பில் வாதில் முகத்தஸி துவா, அந்த ஆயத்தை இப்போ எழுதி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்தா செருப்பை கலத்திட்டு வா, இது புனிதமான பள்ளத்தாக்கு, இங்க நம்ம இஷ்டத்துக்கு செருப்பு போட்டு வர முடியாது. அந்த இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி தொழுதார்கள் என்பதாக ஹதீஸிலே பார்க்க முடியும். அடுத்ததாக இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்காவதாக ஒரு இடத்துல தொழ சொன்னாங்க. அந்த இடம் என்ன இடம்? அதுதான் மரிய ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் மஹம், பைத்துல் ஹம் என்று சொல்லக்கூடிய பத்லஹை, அந்த இடத்துல தொழ சொன்னார்கள். தொழுது விட்டு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த இடத்துல ஏன் தொழணும்? இங்கதான் மௌலித் ஈசா, ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு முன்னால் இந்த உலகத்தில் வந்து உயிரோடு உயர்த்தப்பட்ட, மரணிக்கல்ல, மரணித்து உயிர் பெற்று வந்தவர் வந்தார்கள் என்கிற நம்பிக்கை அவர்களுடைய நம்பிக்கை. அல்லாஹ் சொல்றான், மரணிக்கல்லப்பா, பர்ரஃபஅல்லாஹு இலை, அல்லாஹ் அவர்களை உயர்த்தினான். அல்லாஹ்வால முடியாத எதுவுமே கிடையாது. உலகத்தை எல்லாம் படைச்சது அல்லாஹ் தான். அல்லாஹ்வால எதுவும் முடியும். இதெல்லாம் முடியாது என்று நாம் நினைக்கிறோமோ அத்தனையும் முடிவுக்கு ஆற்றல் பெற்றவர் தான் அல்லாஹ் தஆலா. அந்த மூசா நபி பிறந்த இடம் நபியே, இந்த இடத்திலும் நீங்கள் நன்றாக தொழுது கொள்ளுங்கள். இந்த இந்த நிகழ்வுகளை நான் சொல்வதற்குண்டான காரணம், நபிமார்கள், இறைநேசர்கள், புனிதர்கள் வாழ்ந்து வாழ்ந்த இடம், மறைந்த இடம், பிறந்த இடம், எல்லா இடத்திற்கும் ஒரு கண்ணியம் அந்தஸ்து இருக்கிறது.
ஒரு கண்ணியம், ஒரு அந்தஸ்து இருக்கிறது. இந்த இந்த நிகழ்வுகளை வச்சுதான் இமாம் பெருமக்கள் சொல்வார்கள், இது போன்ற இறைநேசர்கள் வாழ்ந்து மறைந்த இடத்திற்கு தனி அந்தஸ்து இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்தவர்கள். அந்த இடங்களை முஸ்லிம்கள் கண்ணியப்படுத்துவார்கள். அந்த இடங்களிலே முஸ்லிம்கள் அவர்களை தரிசிப்பதற்காக, அவர்களை சந்தித்து துஆ செய்வதற்காக செல்வார்கள். இதெல்லாம் வாழையடி வாழையாக குர்ஆனின் மூலமாக நாம் எடுத்து காட்டப்பட்ட. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஏறி உட்கார்ந்து ஹரம்ல இருந்து நேரா பைத்துல் முகத்தஸ்ல போய் அங்கிருந்து நேரா போயிருக்கலாமே, ஏன் இந்த இடத்துல எல்லாம் இறங்கி தொழ சொன்னாங்க? இந்த நிகழ்வுகள் எல்லாம் இந்த இடத்து இப்படிப்பட்ட இடங்களுக்கு பரக்கத்துகள் இருக்கிறது, இப்படிப்பட்ட இடங்களுக்கு கண்ணியம் இருக்கிறது. நம்ம ஒரு ஊர்ல பிரயாணத்துக்கு போறோம்னு வைக்கிறேன், ஒரு சுற்றுலா போறோம், ஊட்டிக்கு போறோம்னு வைங்க. ஊட்டிக்கு போனா ஊட்டியில இருக்கும் அங்க உள்ள எல்லா இதெல்லாம் பார்ப்போம், அங்க உள்ள பூந்தோட்டம் அது இதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சுட்டு அங்க அல்லாஹ்வுடைய அத்தாட்சியான ஏதாவது நிகழ்வுகள் இருக்குதா? அதே மாதிரி நான் ஊட்டிக்கு போங்க, நாங்க ஒரு இது ஒரு மீட்டிங் அப்படி போனோம் முத முதல்ல என்னோட ஊட்டி அப்படிதான் சமீபத்துல. அங்க போய் இருந்து மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஒரு தர இடங்களை கொண்டு போனாங்க. ஒரு மலைக்கு மேல போனா அங்கேயும் ஒரு மக்பரா இருக்கு, ஒரு இறைநேச பெருமக்கள் வாழ்ந்து மறைந்த ஒரு மக்பரா. அல்லாஹ் இங்கெல்லாம் இறைநேசருக்கு கண்ணியம் கொடுத்திருக்காங்க. சன் சுற்றுலா தலத்துல, இறை இல்லத்துக்கு உள்ள, இறை இல்லத்துக்கு வெளியே, தமிழகத்துல நீங்க எந்த பள்ளிவாசலுக்கு போங்க, பக்கத்துல ஒரு இறைநேசர் அல்லாஹ் வச்சிருப்பான். அந்த ஊரினுடைய அடையாளமாக அதை ஆக்கியிருப்பான். ஏதோ அவங்க மரணிக்க நேரத்துல எப்பா மாணவ மக்களே, நான் பட்டாணி சாஹிப் அப்பா அப்பா எல்லாரும் எனக்கு என்ன செஞ்சிருங்க, வருஷம் வருஷம் வந்து எனக்கு நீங்க ஓதுங்க எழுதி வைக்கிறது. அல்லாஹ்வால் போடப்பட்டது இது. அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் என்று உலகத்தில் வாழ்ந்தால் நாம் வாழ்ந்து மறைந்ததற்கு பின்னால் பன்னூறு ஆண்டு காலமானாலும் அவருடைய வரலாறுகள், அவருடைய நிகழ்வுகள் இந்த உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் நடந்த நிறைய நிகழ்வுகள். இதுல குறிப்பாக இன்னும் சொல்ல போனா வெள்ளிக்கிழமைக்கும் நாட்களிலேயே சில நாட்களுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? வெள்ளிக்கிழமையை போலயா மத்த நாள் யாராவது சொல்ல முடியுமா? வெள்ளிக்கிழமையை போலயா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்க, நேற்று லுஹருக்கு இத்தனை மக்கள் இங்க பார்க்க முடியுமா? யாராவது நீங்க வருவீங்களா? கடையெல்லாம் பூட்டிட்டு அல்லாஹ் சொல்றதுக்கு இந்த வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி ஒரு புனிதத்தை எந்த மதத்தவர்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கல, எந்த சமூகத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு தான் புனிதமான ஜும்ஆ தினத்தை, உலகம் தோன்றிய தினத்தை, உலகம் அழியக்கூடிய தினத்தை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட தினத்தை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தில் இறக்கப்பட்ட நாளை நமக்கு கண்ணியத்திற்குரிய நாளாக இந்த சமூகத்திற்கு கொடுக்கப்பட்டது. கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், யௌமுல் அஹத், ஞாயிற்றுக்கிழமை அவர்களுக்கு நாம் புனித நாளாக ஆக்கப்பட்டது. யூதர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களுக்கு யௌமு சபத், சனிக்கிழமையை புனித நாளாக ஆக்கப்பட்டது. ஆனால் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூடிய ஈமான் கொண்ட மக்களுக்கு மட்டும்தான் யௌமுல் ஜும்ஆவை புனித தினமாக. ஜும்மா என்கிறது சாதாரணமான நாள் அல்லம்மா, சாதாரணமான நாள் கிடையாது. ஜும்மாவுடைய நாள் என்பது சாதாரண லுஹர் தொழுகைக்கு வரும்போது நம்ம ஹாயா வந்திருப்போம், நம்ம வந்துட்டு எங்க உள்ள வந்து தொழுதுட்டு போவோம். ஆனால் ஜும்மாவுடைய நாள் இமாம் பெருமக்கள் சொல்வார்கள், வீட்டுல இருந்து கிளம்பும் போதே தஸ்பீஹோட வரணும். வீட்டுல இருந்து வர்றதே ஏன்னா புனிதம். துஆ ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ் அங்கீகரிச்சிருவான். அது எந்த நேரம், அல்லாஹ் அக்பர், அந்த நேரத்தை ஒரு துஆவை, அந்த துஆவை கேட்டால் அந்த துஆவுக்கு அங்கீகாரம் இருக்கிறது. இன்னைக்கு ஜும்மாவுக்கே ஒண்ணுதான் ஆச்சா, இவரு பாயிண்ட்டுக்கெல்லாம் வந்திருக்க மாட்டார். நீ ஒன்னே காலுக்கு போறதா அவங்க வீட்டுல இருந்து இறங்குவாங்க நிறைய பேர். ஆ ஒன்னே கால் ஆச்சு, டேய், இன்னும் இருபது, ஒரு பத்து நிமிஷம் இறங்குவோம், அவரு கரெக்டா வந்துருவார். ஜும்மாவுடைய நாள்ல கூட பள்ளிக்கு வர்றதற்கு மனதில்லாத இஸ்லாமியர்கள் நாம்.
அல்லாஹ்வால் புனிதமாக்கப்பட்ட அந்த ஜும்மா தினத்துல கூட நம்முடைய ஈமானுடைய பின்தங்குதல் எங்க போய் நிக்குதுன்னு நாம பார்க்கணும். நம்முடைய நிலைகள், ஈமானுடைய தராதாரம் எங்க இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நாளை கண்ணியப்படுத்தினார்கள். ஜும்மாவில் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொல்லணும், அதிகம் அதிகம் திக்ர் சொல்லணும், அதிகம் அதிகம் தஸ்பீஹுகள் செய்ய வேண்டும், அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு புனிதமான நாள். இப்ப நாட்களுக்கு மத்தியிலேயே வித்தியாசங்கள் இருக்கிறது இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு போன முக்கியமான ஒரு நோக்கம் அல்லாஹ்வை சந்தித்தல், அல்லாஹ்வை நேரடியாக உரையாடக்கூடிய பெரும்பாக்கியத்தை பெற்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூசா நபிக்கு அல்லாஹ்வுடைய நேரடியாக பார்க்கணும்னு சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னா, மூசா முடியாது மூசா, என் தஜல்லியத்தை நீங்கள் தூர்சீனா மலையில உங்களால பார்க்க முடியுதா, நீங்க பாருங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ஒரு ஒளியை கூட பார்க்க முடியாம என்ன செஞ்சாங்க? மூசா நபி மயக்கமுட்டு விழுந்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ரப்பை நேரடியாக சந்தித்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ்வை பார்க்க முடியுமா? யா அல்லாஹ், கியாமத் நாளையில எங்களுக்கு அல்லாஹ்வை பார்க்க முடியுமா? இந்த கண்களால் எங்களுக்கு எங்க என்ன எங்களை படைத்த ரப்பை பார்க்க முடியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏன் பார்க்க முடியாது? பதினாலாம் இரவுடைய நிலவை, சந்திரனை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள்? எங்க இருந்தாலும் பார்க்க முடியும். ஒரு வீட்டுக்கு உள்ள இருந்து வானத்தை பார்த்தா நிலவு தெரியும். பதினா பதினாலாம் இரவு அவ்வளவு பூர்ண நிலவு. அந்த நிலவை எல்லோரும் எந்த தடையும் இல்லாமல் பார்க்க முடியுமோ அது போன்று சொர்க்கவாசிகள், அது போன்று சொர்க்கவாசிகளுக்கு மட்டும்தான் அல்லாஹுவை பார்ப்பதற்குண்டான வாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். இப்ப அல்லாஹுவை பார்க்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ்ல போய் பார்த்தாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்களுடைய அல்லாஹ்வோடு உரையாடக்கூடிய ஒரு பாக்கியம் தொழுகைன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ். இந்த தொழுகை நமக்கு இன்னைக்கு எப்படி இருக்குது? இன்னைக்கு நம்முடைய நேரம் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லும்போது இரவையும் பகலையும் அடுத்து அடுத்து நான் வருவதற்குண்டான படை ஆக்கியதற்குண்டான காரணத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது ஹில்ஃபத்தல் லிமன் அராத அன் யத்தக்கர அவ் அராத ஷ்கூரா, அடியார்கள் சிந்தித்து செயல்படுவதற்காகவும் அதிகமாக நன்றி கடன் செய்வதற்காகவும் தான் பகலை தொடர்ந்து இரவு வர வச்சிருக்கிறேன், இரவு தொடர்ந்து பகலை வர வச்சிருக்கிறேன். எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இரவுல அதிகம் அமல் செய்ய முடியாது, இரவுல பிஸியா இருப்பாங்க, அவர் இரவுல அமல் செய்ய முடியாது, அவர்கள் பகலே செய்வார்கள். நிறைய பேர் பகல்ல பிஸியா இருப்பாங்க, அவர்கள் இரவிலே அமல் செய்வார்கள். அமல்னா ஐந்து நேர தொழுகை இல்லை, அது எல்லாரும் அந்தந்த நேரத்தை தான் செய்யணும். எக்ஸ்ட்ரா வணக்கங்கள், அல்லாஹ்வோடு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, அல்லாஹ் விரும்பக்கூடிய, அல்லாஹுவை உடைய விருப்பத்தை பெறணும்னா இந்த ஃபர்லான தொழுகை எல்லாம் கிடையாது, அதெல்லாம் கடமைங்க. அது அது என்னது? கடமை. நம்ம செய்ய நான் முஸ்லீம் என்கிறதை நமக்கு கடமையாக்கப்பட்ட ஐந்து கடமைகள், ஐந்து நேரம் தொழுவது. இந்த சுன்னத்து முன்பின் சுன்னத்து, அதற்கு பிறகு உள்ள இமாம் பெருமக்கள் தொழுதார்களே இரவு நேரங்கள் எந்திரிச்சு நின்று நூறு ரக்காத்துகள், அப்பேற்பட்டது செய்யறவங்களுக்கு அல்லாஹ்வோட நெருங்க முடியும்.
அந்த இபாதத்துகள் எவ்வளவு நிகழ்வுகள் நம்ம சொல்ல முடியும். அதிகாரிகளாக இருந்தவர்கள், கவர்னராக இருந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அந்த பிஸியான அந்த காலகட்டத்தில் கூட அல்லாஹ்வை வணங்குவதில் ஈடுபட்டவர்கள் எத்தனை நிகழ்வுகளை நாம் சொல்ல முடியும். சயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிம்ஸ் தேசத்திலே கவர்னராக இருந்தாங்க. அப்ப அங்க இருந்து ஒரு கூட்டம் உமர் ரலியல்லாஹு பார்த்து வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு வந்து உமர் ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு கண்ணியப்படுத்திட்டு, இங்க வாங்க, இன்னைக்கு ஹிம்ஸ் மாநகரத்துல இருக்கக்கூடிய ஏழைகளுடைய லிஸ்ட் கொடுங்க, உணவுக்கு வழி இல்லாம இருக்கக்கூடிய ஏழைகளுடைய லிஸ்ட் கொடுங்க, நாங்க பொருளாதாரத்தை தரேன், இதை கொண்டு நீங்க அங்க கொண்டு கொடுங்க. அப்ப அந்த மக்கள் கொஞ்ச நேரம் டைம் தாங்க ஹலீஃபா, நாங்க ஒரு லிஸ்ட் தரோம். அப்ப ஒரு லிஸ்ட்டை கொடுத்தாங்க. அந்த லிஸ்ட் அப்படி படிக்கும்போது கடைசியா சயீத் பின் ஆமிர்னு இருக்குது, அங்க உள்ள கவர்னருடைய பேர் இருக்கு. அப்போ உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, இது யாரு? சயீத் பின் ஆமிர். இது எங்க கவர்னர். ஏ கவர்னரா இப்ப ஏழ்மையா இருக்கிறாரு? ஆமா ஹலீஃபா, நீங்க கொடுத்த கவர்னருக்கு கொடுத்தீங்க பந்தோபஸ்தெல்லாம் சொத்துக்கள் கொடுத்தீங்களே, அத்துணையும் தன் தேவை என்று வந்த மக்களுக்கு வாரி வாரி கொடுத்து இன்னைக்கு அவர் ரொம்ப ஏழ்மையா இருக்கிறார். இஸ்லாமிய கவர்னர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ரலியல்லாஹு ஆச்சரியமா பார்த்தார்கள். ஒரு மக்கள் தன் மாநகரத்தினுடைய ஏழைகளுடைய லிஸ்ட் கொடுக்குறாங்க, அந்த ஏழைகளுடைய லிஸ்ட் லாஸ்ட்ல பேர் கவர்னருடைய பேர் இருக்குது. இன்னைக்குள்ள கவர்னர் எப்படி? இன்னைக்குள்ள கவர்னர் தன் சுகத்திற்காக, தன் உலக ஆதாயத்திற்காக எந்த விஷயத்தையும் துணிந்து பேசுவதற்கு தயாராகக்கூடியவர்கள். அல்லாஹ் அக்பர். அன்னைக்கு இருந்த கவர்னர்கள். அப்ப என்ன செஞ்சாங்க? உணர்ந்து அந்த போகக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு பைய கொடுத்து விட்டாங்க. அங்க உள்ள ஏழைகளுக்கு எல்லாம் நீங்க கொடுத்துருங்க, ஸ்பெஷலா ஒரு பைய கொடுத்து இதை நீங்க கவர்னர் சயீத் பின் ஆமிருக்கு கொடுத்துருங்க. நம்மள மாதிரி கவர்னரா இருந்திருந்தா அல்ஹம்துலில்லாஹ்னு வாங்கி வச்சிருப்போம். அந்த கவர்னர் மக்கள் வந்தாங்க, ஊருக்கு ஹிம்ஸ் மாநகரத்துக்கு வந்தார்கள். வந்து சயீத் பின் ஆமிரை சந்திக்கிறார்கள். நாங்கள் ஹலீஃபாவை சந்தித்தோம் மதீனாவில, இங்க உள்ள ஏழை மக்களுக்காக தொகையை தந்தார்கள். அதை கொடுத்துட்டு இன்னொரு பைய கொடுத்தாங்க. இந்த பைய உங்களுக்கு தர சொன்னாங்க. இதை வாங்கின மறு நிமிஷத்துல அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னா லில்லாஹி எதுக்கு சொல்லுவோம்? ஒரு மரணம், சோதனை, ஏதாவது பிரச்சனைகள் நடந்தாதான் இன்னா லில்லாஹி சொல்லுவோம். ஆனா இந்த இன்னா லில்லாஹுடைய சத்தத்தை கேட்டு வீட்டுல இருந்த மனைவி கேட்கிறாங்க, என்னாச்சுங்க, ஹலீஃபா மூத்தாயிட்டாரா மதீனால? இல்ல இல்ல, அதை விட ஒரு பெரிய ஆபத்து. அப்ப என்னாச்சு, முஸ்லிம்கள் போர்க்களத்திற்கு போய் கொல்லப்பட்டு விட்டார்களா சஹாபாக்கள்? இல்ல இல்ல, அதை விட மோசமான ஒரு என்ன நிறைப்பட்டுள்ளது. அந்த பெண்மணி கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தண்டனை ஏதாவது இறங்கிச்சா? இல்ல இல்ல, அதை விட மோசமான ஒன்று. அப்படி என்னதாங்க, ஹலீஃபாவிடத்தில் இருந்து நாம் ஏழ்மையாக இருக்கிறோம் என்பதாக நமக்கு அன்பளிப்புகளை கொடுத்து விட்டிருக்கிறார்கள். என் அருமை மனைவியை, நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பாக இருப்பீர்களா? இத்தனையும் நாம் அல்லாஹ்வுக்காக நாம் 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 ஹிம்ஸ் மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நாம் அன்பளிப்பு செய்து விடுவோம். நம்ம மனைவியை உங்களுக்கு வேற வேலை இல்லை, உங்களுக்கு கொடுங்க, தங்கச்சி அங்க கஷ்டப்படுறான், எனக்கு ஹாஸ்பிட்டல் போன வாங்கி உள்ள வச்சு கூட்டிருப்பா நம்ம மனைவி. ஆனால் சயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு மனைவி எப்படி இருந்தாங்க தெரியுமா? உங்களோடு நான் இருக்கிறேன், நீங்கள் எதை சொல்றீங்களோ அதை கேட்பதற்குண்டான ஆர்வத்தோடு இருக்கிறேன், நீங்கள் தைரியமாக செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள்.
அந்த சயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிம்ஸ் மாநகரத்தை பார்ப்பதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க. ஒரு தடவை போய் அவங்க ஹலீஃபா இல்ல, நாட்டுடைய ஜனாதிபதி, போய் ஒரு நகரத்தை ஆய்வு செய்தாங்க. ஆய்வு செய்து மக்கள்லாம் ஒண்ணு கூடி நிக்கிறாங்க. இன்னைக்கு கூடி நிக்கிறது மாதிரி இல்ல, நூறுக்கு இருநூறு வாங்கி போயிட்டு போய் கூட்டுற கூட்டம் இல்ல அது, அது ஈமானிய கூட்டம். உமர் ரலியல்லாஹு கூடி மக்கள் நின்னார்கள். உமர் ரலியல்லாஹு மக்கள்கிட்ட பார்த்து கேட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? மக்கள் எல்லா விஷயங்களெல்லாம் சொன்னாங்க. சொல்லிட்டு இங்க உள்ள ஹலீஃபா எப்படி, இங்க உள்ள கவர்னர் எப்படி, நம்மள்ட்ட வந்து நம்ம கவர்னர் பத்தி கேட்டு எவ்வளவு குறைகள் சொல்லுவோம், எவ்வளவு விஷயங்களை சொல்லுவோம், சொல்லிட்டு இங்க இருக்க முடியாது. மறு நிமிஷம் கவர்னரை அவமதித்து விட்டார் என்பதாக கைது செய்யப்படுவார்கள். அந்த காலகட்டம் உமர் ரலியல்லாஹு கவர்னர் மேல உங்களுக்கு ஏதாவது புகார் இருக்குதா துணிஞ்சு கேட்டாங்க. அப்ப அந்த இடத்துல கவர்னர் இல்ல, கவர்னர் வீட்டுல. உமர் ரலியல்லாஹு அந்த மக்கள் சொன்னார்கள், நாலு கம்ப்ளைண்ட் இருக்குது, நாலு கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த நாலு கம்ப்ளைண்டையும் அவர்கள் சொன்னார். ஒண்ணு என்ன தெரியுமா? அவர்கள் சொன்னார்கள், மாசத்துக்கு ஒரு நாள் லீவ் எடுக்கிறார். பாருங்க, மாசத்துக்கு ஒரு நாள் லீவ் எடுக்கிறாரு. மக்களுடைய கம்ப்ளைண்ட்டை பாருங்க. இன்னொரு காலையில அவர் வந்து தன்னுடைய கவர்னர் டியூட்டிக்கு வர்றது ரொம்ப லேட்டா வர்றாரு. கவர்னர் போய் பார்க்கணும்னா காலையில ஆளு அலுவலக பய அந்த வேலைக்காக ரொம்ப லேட்டா வர்றாரு. ஒரு கவர்னர் மீது மக்கள் சொல்லக்கூடிய புகார். இன்னொரு நிகழ்வு என்னன்னு கேட்டா, காலையில ரொம்ப லேட்டா வர்றாரு, இன்னும் மாதத்திற்கு ஒரு முறை லீவ் எடுக்கிறார். இன்னொரு விஷயம்னா, அவர் அடிக்கடி இரவு நேரங்களில் கவர்னர் சந்திக்க முடியாது. கவர்னர்னா எல்லா நேரத்திலையும் மக்களுக்கு பணிவிடை செய்யணுமா இல்லையா? இங்க நீங்க அமைச்சர் சயீத் பின் ஆமிர் வந்து இரவு நேரத்தில் அவர் வீட்டுல போய் டோரை திறந்தா திறக்க மாட்டாரு. சில நேரங்களில் அவர் ஒரு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரை போன்று ஒரு மயக்கமான நிலையில் ஆகிறாரு. இப்படி நாலு விதமான கம்ப்ளைண்ட்களை மக்கள் சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சயீத் பின் ஆமிர் வீட்டுல வர்றாங்க. வந்து கேட்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த நான்கு விஷயங்களையும் உங்கள் மீது மக்கள் புகாராக சொல்கிறார்கள். நம்ம இன்னைக்கு உள்ள கவர்னர் நீங்க யோசிச்சு பாருங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹுன்னா நம்ம எவ்வளவு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். கவர்னர் மீது நம்ம நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? கவர்னர்கிட்ட ஒரு சர்டிபிகேட் வாங்காட்டா நம்ம சர்டிபிகேட் கேன்சல் செய்யப்படும். அவர் வந்து எனக்கு பிடிக்கலைங்க, தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறார், வேண்டாம் நம்ம கைது ஆக்கப்படும், நம்ம சர்டிபிகேட் கேன்சல் பண்ணப்படும், நம்மை கைது வரைக்கும் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு துணிந்து மக்கள்கிட்ட கேட்டாங்க, மக்களும் துணிந்து அந்த அந்த ஜனா கவர்னர் மீது இருந்த குறைகளை மக்கள் சொன்னார்கள். அப்பேற்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்ததுதான் இஸ்லாமிய மார்க்கம். நமக்கு நேரம் ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்துல அந்த நாலு கம்ப்ளைண்ட்டுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம வரக்கூடிய வாரங்களை பார்ப்போம். எனக்கு என்ன பிரதர், கொஞ்சம் எனக்கு ஒரு ஆறு ஏழு நாளா இடுப்பு பிடிச்சிருக்கு, நிக்க முடியல. ஆஹ் ஒரு ரெண்டு தடவை இன்ஜெக்ஷன்லாம் போட்டு பார்த்தேன், அதுலேயும் நடக்கல, என்னன்னு தெரியல. இன்னொரு வைத்தியரை பார்க்க ரொம்ப இப்ப ஒரு இருபது நிமிஷத்தை எனக்கு தொடங்கியாச்சு. அது உள்ளுக்குள்ள குத்திட்டு நீங்க துவா செய்யும். நம்ம எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பேசுவோம். நீங்க அந்த நிகழ்வு சொல்லலாம்னு பார்த்தேன், அந்த நிகழ்வு சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்லை. வல்ல ரஹ்மான் புனிதமான ரஜப மாதம் ரமலான் வர இருக்கிறது. ரமலானை அடையக்கூடிய உயர்ந்த தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தல்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.